அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 12ஆம் வகுப்பு சமன்பாட்டியல் கணிதவியல் பாடத்தில் சமன்பாட்டியல், அதாவது தியரி ஆஃப் ஈக்குவேஷனுங்கிற தலைப்பில் வியட்டாவின் சூத்திரம், அதில் உள்ள ஒரு ஜேஇ கொஷின் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இது 1984 கேட்டிருக்காங்க. வாங்க வினாவுக்கு போவோம். If 2 plus I root 3 is a root of the equation x square plus px plus q equal to 0, where p and q are real, then p comma q is equal to dash. இப்போ இதனுடைய வேல்யூவை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். கெழுக்கள் வந்து p q வந்து ரியல்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே நோட் பண்ண வேண்டியது p and q are real. வியட்டாவின் சூத்திரம் என்னங்கிறது நமக்கு தெரியணும். அதனுடைய தலைப்பில் கேட்டதுனால நாம் இதை கவனமாக செய்யணும். 2 plus I root 3 என்பது x squared plus px plus q equal to 0 என்ற சமன்பாட்டின் மூலமாக இருந்தால் p மற்றும் q என்பது மெய் எனில் p, qவின் மதிப்பு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கணக்கை நம்ம தீர்வு காண்றதுக்கு ஒரு ரெண்டு கருத்துருக்கள் நமக்கு தேவைப்படுது. என்னென்ன கருத்துருக்கள்னா, வியட்டாவின் சூத்திரம் இது நமக்கு தெரியணும். அடுத்தது என்னன்னா கற்பனை மூலம். ஒரு சமன்பாட்டுக்கு கற்பனை மூலம் இருந்ததுன்னா எப்படி இருக்குங்கிறத இது ரெண்டு கான்செப்ட் தெரிஞ்சா இந்த கணக்குக்குள்ள நாம போகலாம். வியட்டாவின் சூத்திரம் அப்படின்னா என்னன்னா, ஒரு இருபடி சமன்பாடு x square plus ax plus b equal to 0. இது ஒரு இருபடி சமன்பாடு. இப்போ இந்த இருபடி சமன்பாடை நம்ம உருவாக்கணும்னா இதுக்கு எத்தனை மூலங்கள் இருக்குன்னா இரண்டு படி இருக்கிறதுனால ரெண்டு மூலம். அதாவது அல்ஃபா கமா பீட்டா என்பன இரு மூலங்கள் எனில் x square minus alpha plus beta into x plus alpha beta equal to 0. அதாவது இந்த இடத்துல எக்ஸினுடைய கெழு எப்பொழுதுமே என்னன்னா மூலங்களின் கூட்டல் பலன். மூலம்ங்கிறது ஆல்ஃபா பிளஸ் ஆல்ஃபா கமா பீட்டாங்கிறதையும் மூலங்களின் கூட்டல் பலன். இந்த இடத்துல உள்ள பிங்கிறது என்னன்னா மூலங்களின் பெருக்கல் பலன். மூலங்களின் பெருக்கல் பலன். இதுதான் வியட்டாவின் சூத்திரம். இது நமக்கு தெரிஞ்சா நாம ஒரு இருபடி சமன்பாடை உருவாக்கலாம். அப்ப மூலம் கொடுத்திருந்தா ஒரு இருபடி சமன்பாடை உருவாக்க நம்ம வியட்டாவின் சூத்திரத்தை பயன்படுத்தணும். இப்ப அடுத்ததா நமக்கு என்ன தெரியணும்னா இணை கலப்பெண் மூல தேற்றம். இதுவும் சமன்பாட்டியல்ல நமக்கு இருக்கு. அதாவது மெய்யெண், இந்த தேற்றம் என்ன சொல்லுதுன்னா மெய்யெண் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மெய்யெண் கெழுக்களை உடைய ஒரு பல்லுறுப்புக்கோவை, மெய்யெண் கெழுக்களை உடைய ஒரு பல்லுறுப்புக்கோவையின் மூலம் ஆல்பா பிளஸ் ஐ பீட்டான்னு இருந்தா, மெய்யெண் கெழுக்களுடைய ஒரு பல்லுறுப்புக்கோவையின் மூலம் ஆல்பா பிளஸ் ஐ பீட்டா என இருந்தால் ஆல்பா மைனஸ் ஐ பீட்டா என்ற இணை கலப்பெண் மூலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதாவது இணை கலப்பெண் தேற்றத்தில் என்னன்னா, நம்மளுடைய பல்லுறுப்புக்கோவையினுடைய கெழுக்கள் மெய்யெண்ணா இருந்து அதனுடைய ஒரு மூலம் ஆல்பா பிளஸ் ஐ பீட்டான்னு இருந்ததுன்னா அப்ப மற்றொரு மூலம் என்னன்னா ஆல்பா மைனஸ் ஐ பீட்டாங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது வந்து இணை கலப்பெண்ணுடைய தேற்றம். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, இப்போ ஒரு பல்லுறுப்புக்கோவையில் 2 பிளஸ் ஐ 3ங்கிறது ஒரு மூலம். அப்ப இதனுடைய இன்னொரு மூலம் நமக்கு தெரியணும், 2 மைனஸ் 3 என்பது மற்றொரு மூலமாகும். இது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது ஒரு முக்கியமான தேற்றம். இதை ரெண்டையும் நம்ம பேஸ் பண்ணி தான் இப்போ இந்த சம்முக்கு போகிறோம். இப்போ சம் என்ன? ஒரு மூலம் கொடுத்துருக்காங்க. சமன்பாடு இருபடி சமன்பாடு x² plus px plus qங்கிறது ஒரு இருபடி சமன்பாடு. இப்போ ஒரு மூலம் என்னன்னு கொடுத்துருக்காங்க, 2 பிளஸ் ஐ ரூட் 3ங்கிறது ஒரு மூலம். அப்ப மற்றொரு மூலம் இணைக்கலப்பெண் தேற்றத்தை பயன்படுத்தணும்னா இந்த இடத்துல மற்றொரு மூலம் 2 மைனஸ் ஐ ரூட் 3. இப்ப மூலங்களின் கூட்டல் பலன், இது வந்து ஆல்பா, இது பீட்டா.
Which is equal to alpha, which is equal to beta. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்? மூலங்களின் கூட்டல் பலன். அப்போ கூடுதல் என்ன வரும்? 2 plus I root 3 plus 2 minus I root 3 which is equal to, இது ரெண்டு கேன்சல் ஆகுது, ஸோ 4. இப்போ மூலங்களின் பெருக்கல் பலன் alpha beta 2 plus I root 3 into 2 minus I root 3. மூலங்களின் பெருக்கல் பலன் alpha into beta 2 plus I root 3 into 2 minus I root 3 பெருக்கல் பலன். இந்த இடத்துல நான் முற்றொருமையை பயன்படுத்துகிறேன். Alpha plus beta into alpha minus beta is equal to alpha squared minus beta square. இந்த முற்றொருமையை நான் இந்த இடத்துல பயன்படுத்துகிறேன். அப்போ இங்கே என்ன வரும்னா 2 squared minus I root 3 whole squared. So which is equal to 4 minus I squared value கலப்பெண் 12th கலப்பெண் சாப்டரில் நம்ம பார்த்துருக்கோம். I squared value வந்து -1. அப்போ இந்த இடத்துல இந்த மைனஸ் இந்த மைனஸ் இந்த plus root 3 square root 2 cancel ஆயிடுச்சு. So will get 3 only. அப்போ alpha beta product of the roots வந்து 7. So alpha plus beta வந்து எவ்வளோ வந்தது? Which is equal to 4. Alpha plus beta வந்து 4 வந்தது. ப்ராடக்ட் ஆஃப் the roots வந்து 7. அப்போ நமக்கு இருபடி சமன்பாடு என்னன்னா x squared minus alpha plus beta into x plus alpha beta equal to x. இதான் வியட்டாவின் சூத்திரம். இந்த சூத்திரத்தை நான் இங்கே பயன்படுத்துகிறேன். X squared minus alpha plus beta 4 alpha into beta 7. அப்போ alpha plus beta 4 into x plus alpha into beta is equal to 7. This implies given equation என்ன கொடுத்துருக்காங்க? X squared plus px plus q equal to 0. இப்போ இது ரெண்டும் ஈக்குவேட் பண்ணும்போது the value of p comma q is equal to p is minus 4, q is 7. So இதான் நம்மளுடைய ஆன்சர். அப்போ ஆன்சர் என்ன? -4 comma -4 comma 7ங்கிறது நம்மளுடைய விடை. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.